Hi friends, welcome back to my channel SKD IDEAS CORNER. அன்பான வணக்கங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது நான் வீட்டிலேயே தயார் பண்ண அந்த ஹேர் ஆயில் தான் இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஹேர் ஆயிலை நான் ரெண்டு விதமாக தயார் பண்ணியிருக்கேங்க. ஏன்னா என்னோடய பொண்ணுக்கு வந்து அதிகமாக வந்து குளிர்ச்சி வந்து சேராது. அதனால் என்னோடய பொண்ணுக்காண்டி தனியாக ஒரு ஹேர் ஆயிலும் என்னோடய பையனுக்காண்டி ஒரு ஹேர் ஆயிலும் நான் வந்து தயார் பண்ணேன். இந்த ஹேர் ஆயில் நான் தயார் பண்ணுறப்ப என்னோடய ஃப்ரெண்டும் வந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்குமே தனியாக வந்து ஹேர் ஆயில் வந்து நான் செஞ்சு கொடுத்துருந்தேன். என்னோடய பொண்ணுகிட்டேருந்து நான் கேட்ட அந்த ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஹேர் ஆயில் யூஸ் பண்ண பிறகு நல்லாவே ரிசல்ட் எனக்கு கிடச்சிருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதாவது ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகிருக்கு. அந்த ஹேரில் வந்து பூச்சி வெட்டெல்லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து நல்லா ஒரு சேஞ்சஸ் அவளுக்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, ஹேர் வந்து நல்லாவே நல்லா பிளாக் கலரில் வந்து க்ரோத் ஆகிருக்கு. அது பார்க்குறப்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி இந்த ஹேரை வந்து நம்ம ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு, தலையில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஷாம்பு போட்டு குளித்தோம் அப்படின்னா ஹேர் வந்து நல்லா ஷைனிங்காகவே நம்மளுக்கு இருக்குது. நம்மளுக்கு ஹேர் ஆயில் வந்து வீட்டிலேயே ஹேர் க்ரோத் பண்ணுறதுக்காண்டி நம்ம தயார் பண்ணுறப்ப ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நான் என்னோடய குடும்பத்துக்காண்டி தயார் பண்ண இந்த ஹேர் ஆயிலை எப்படி நான் தயார் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, இப்போ நான் தயார் பண்ணுற இந்த ஹேர் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்துட்டு நம்ம தேங்காய் எண்ணெயில் வந்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி இந்த ஹேர் ஆயிலை தயார் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ளெயினான தேங்காய் எண்ணெய் இருக்கும் இல்லையா, அதில் மிக்ஸ் பண்ணியும் நம்ம வந்து தேய்க்கலாம். இல்லை டைரெக்டாக இந்த எண்ணெயை நம்ம தேய்க்கலாம் அப்படின்னா ஒரு 4 சொட்டு போதுமானதுங்க. அந்த அளவுக்கு இந்த ஹேர் ஆயில் வந்து நல்லாயிருக்கு. நான் என்னோடய ஃப்ரெண்டுகிட்டையுமே நான் அப்படி தான் சொன்னேன். அதாவது ஒரு 50 ml நீ வாங்கிட்டு போயிட்டு அந்த 50 mlோட 100 ml தேங்காய் எண்ணெயை வந்து மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஹேரை வந்து நீ ஹேரில் வந்து இந்த எண்ணெயை அப்ளை பண்ணி பாரு அப்படின்னு. ஸோ அவளுக்கு அது நல்ல ரிசல்ட்டாகவே இருந்தது. என்னோடய பொண்ணு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் தயார் பண்ண இந்த ஹேர் ஆயிலில் ஒரு 4 சொட்டு மட்டுமே எடுத்து ஹேரில் வந்து ஃபுல்லாகவே அப்ளை பண்ணுவாங்க. ஸோ இதுவுமே நல்லா அவளுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்தது. ஸோ நான் வீட்டிலே வந்துட்டு தயார் பண்ண அந்த ஹேர் ஆயிலை எப்படி தயார் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதில் நான் என்னென்ன பொருட்கள்லாம் நான் வந்து சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து இதில் சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே நான் காய வைக்கிறப்ப நான் வீடியோ எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ், தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. காய வைக்கிறப்ப நான் வந்துட்டு வீடியோ எடுக்கலை. கண்டிப்பாக சில பேர் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு கேட்பீங்க, ஏன் இதில் வந்து என்னென்ன சேர்த்தீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கேட்பீங்க. ஸோ அதனால் நான் வந்து அட்வான்ஸாகவே உங்களோட ஷேர் பண்ணிடுறேன். கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இதில் நான் என்னென்ன பொருள்லாம் நான் சேர்த்தேன் அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து கலக்கக்கூடிய, அதாவது என்னென்ன பொருட்கள்லாம் அதிகமான பொருட்கள்லாம் இன்றைக்கி நிறைய பேர் சேர்க்குறாங்க. சில திங்ஸ் எல்லாம் எனக்கு வந்து கிடைக்கவே இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன், எனக்கு கிடைச்ச பொருளை வச்சு, எப்பயுமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருள், அதுக்கப்புறம் நம்ம ரோட்டில் பார்க்குற பொருள், இந்த மாதிரி பொருட்களை வச்சு தான் இந்த ஹேர் ஆயில் வந்து நான் தயார் பண்ணேன். எனக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு தாங்க. ஹேர் ஆயில் தயார் பண்ணுறது அப்படிங்கிறது பெரிய விஷயமே இல்லை. கண்டிப்பாக உங்களாலேயும் ஹேர் ஆயில் வந்து தயார் பண்ண முடியும். இருக்கிற 5 பொருள் போதுங்க. இருக்கிற 5 பொருளோ 10 பொருளோ போதும். அந்த இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஹேர் ஆயில் தயார் பண்ணி நம்மளே நம்ம கையால் தயார் பண்ண அந்த ஹேர் ஆயிலை நம்ம யூஸ் பண்ணுறப்ப அதில் நல்ல ரிசல்ட் கிடைக்குது அப்படிங்கிறப்ப பயங்கர சந்தோஷமாக தானே இருக்கும். எனக்கு வந்து சந்தோஷமாக இருந்தது. ஸோ அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஹேர் ஆயிலை நம்ம எப்படி காய்ச்சுறோம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இந்த தேங்காய் எண்ணெயை காய்ச்ச போகிறேன். நம்ம தயார் பண்ண எல்லா பொருட்களையுமே தேங்காய் எண்ணெயோடு நம்ம சேர்த்தாச்சு. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா கொதிக்கணும், அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ நான் வந்துட்டு இந்த தேங்காய் எண்ணெயை எப்போ காய்ச்சுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு தான் நான் காய்ச்சுறேன். அப்போ தான் நம்ம காய்ச்சின இந்த எண்ணெயை வந்துட்டு அடுத்த நாள் காலையில் நம்ம பாட்டில்லையே நம்ம டைரெக்டாக வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நம்ம இப்போ உடனே ஊற்றினோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாகவே நம்மளுக்கு இந்த எண்ணெயை நம்ம ஆற வச்சு ஊற்றினோம் அப்படின்னா அந்த மண்டி எல்லாமே அடியில் போயிடும். நம்மளுக்கு காய்ச்சின அந்த எண்ணெய் மட்டுமே நம்மளுக்கு பிரிஞ்சு மேலே நிற்கும். அதுக்காண்டி தான் என்ன தான் இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக இந்த எண்ணெயை லாஸ்ட்டில் நம்ம ஒரு வடிகட்டி தான் ஆகணும். டைரெக்டாக அந்த எண்ணெயை நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது. வடிகட்டாமல் நம்மளால் யூஸ் பண்ண முடியாது. கண்டிப்பாக வடிகட்டி தான் ஆகணும். இப்போ வந்துட்டு இந்த எண்ணெய் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. முக்கியமாக அந்த எண்ணெய் நல்லா கொதிக்க கொதிக்க பார்த்திங்கன்னா நல்ல ஒரு க்ரீன் கலராக நம்மளுக்கு இந்த எண்ணெய் மாற ஆரம்பிச்சிருங்க. அப்போயே நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிடும், சரி நம்ம தயார் பண்ண இந்த தேங்காய் எண்ணெய் ரெடி ஆகுது அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமாகவே இருக்கும். என்னடா இது க்ரீன் கலராக மாறுது அப்படின்னு சொல்லி யோசிக்க வேண்டாம். கண்டிப்பாக இவ்வளோ பொருளும் போட்ட பிறகு இந்த தேங்காய் எண்ணெய் நம்மளுக்கு நல்ல ஒரு க்ரீன் கலரில் மாற ஆரம்பிச்சிடும். இப்போ வந்துட்டு நான் 2 எண்ணெய் தயார் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதில் நான் இன்னொரு எண்ணெயுமே இதில் நான் காய்ச்ச ஆரம்பிக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், வெங்காயம், கருஞ்சீரகம் இதெல்லாம் நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த எண்ணெயை நான் காய்ச்சிறப்ப பார்த்திங்கன்னா நான் வெந்தயத்தை பொடி பண்ணி தாங்க இதில் நான் வந்து சேர்த்துருக்கேன். அதனால் வெந்தயத்தோட வாடை அந்த தேங்காய் எண்ணெய் காய்ச்சிறப்பே அவ்வளோ நல்லா மணமாக இருந்தது. ஸோ இதில் வந்துட்டு சில பேர் வந்து இந்த ஹேர் ஆயில் வந்து நல்லா மணமாக இருக்கிறதுக்கு சென்ட்டு அந்த மாதிரி ஏதாவது வந்து சேர்த்துக்கலாம். வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ஆனால் நான் வந்து அதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா நம்மளுக்கு இயற்கையாகவே நம்ம தயார் பண்ண இந்த தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் வாடை இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த ஹேர் ஆயிலை அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து நல்லா ரிசல்ட்டு கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது அடுத்த நாள் காலையில் நான் இந்த எண்ணெயை வந்துட்டு அப்படியே வந்து பாட்டிலில் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், இதுதான் வந்து கடைசியாக இருக்கிற அந்த அடி மண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மண்டியாக இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும் லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா. இதையுமே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நல்லா வந்து வடிகட்ட போகிறோம். நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த வடிகட்டுறதுக்குன்னு சொல்லி இந்த மாதிரி இப்போ வந்து கிடைக்கிது, டீ வடிகட்டுற மாதிரியே இருக்கும். இதை தான் இப்போ நான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லா கடைகளுமே 10 ரூபா தான் இது. பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் கடையிலலாம் வந்து இருக்கும். இது எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்ததுங்க இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மேலே ஃபுல்லாகவே அந்த நம்மளுக்கு அந்த மண்டி ஃபுல்லாக நிற்க ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் இந்த மண்டி நம்ம வடிகட்டிட்டோமே சொல்லிட்டு இந்த மண்டியை நம்ம என்ன பண்ணக்கூடாது, அடியில் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம தூக்கி போடாமல் திரும்பியும் நம்ம வடிகட்டணும். அது எப்படி வடிகட்டணும் அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அந்த எண்ணெய் வந்து சொட்டு சொட்டாகவே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வடிய ஆரம்பிக்குது. இப்படி தாங்க நம்ம நைட்டு காய்ச்சிட்டு டைரெக்டாக அந்த எண்ணெயை பாட்டிலில் ஊற்றின பிறகு இப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப பொறுமை தேவைங்க. ஏன்னா அந்த மண்டியை எல்லாத்தையுமே நம்ம அப்படியே தூக்கி போட்டுறக்கூடாது. தூக்கி போடாமல் இங்கே பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் இருக்குதுன்னு பார்த்தீங்களா. இதெல்லாம் வேஸ்ட் வந்து பண்ணிடக்கூடாது. இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு துணியில் தான் நம்ம வடிகட்டணும். நம்மளுக்கு இந்த ஒரு வேலை கண்டிப்பாக இருக்கும். வீட்டிலே நம்ம ஹேர் ஆயில் தயார் பண்ணுறப்ப கண்டிப்பாக இந்த ஒரு வேலை நம்மளுக்கு இருக்கும். நம்ம வந்துட்டு ஒரு வேஷ்டியை வந்து, அதாவது ரேஷன் வேஷ்டியோ அல்லது உங்கள்கிட்ட இருக்கிற காட்டன் துணி ஏதாவது எடுத்துகிட்டு இந்த மண்டியை ஃபுல்லாக அந்த காட்டன் துணியில் போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் வந்து நம்மளுக்கு அதில் இருக்கிற எல்லா தேங்காய் எண்ணெயும் நம்மளுக்கு வந்துட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்துட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இதை நான் இருக்கிற ஆயில் எல்லாத்தையுமே பாட்டிலில் விழுகிறதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமாக நான் கிண்டி விட்டுட்ருக்கேன். பாருங்கள் வெளியில் எவ்வளோ ஹேர் ஆயில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் லாஸ்ட்டாக துணியில் வந்து வடிகட்டுறேன். இதுலேயுமே பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் கிடைக்குதுன்ட்டு. நம்மளுக்கு இந்த மாதிரி ஹேர் ஆயில் தயார் பண்ணுறப்ப நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் பொறுமை தாங்க. இன்னொன்று ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். நம்மளால் ஹேர் ஆயில் வீட்டிலே தயார் பண்ண முடியுமா, என்ன பொருள்லாம் நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்னா அப்படிலாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாமல் கிடைக்கிற பொருளை வச்சு நம்மளுக்கு தேவையான ஹேர் ஆயிலை நம்ம கையாலே நம்ம தயார் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறப்ப, அதுவும் நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லோரும் யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ஸோ நீங்களும் இதை உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாகவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்துட்டு நான் ஓரளவுக்கு எல்லாத்தையுமே நல்லா பிழிஞ்சு எடுத்து இருக்கிற ஒரு எண்ணெயும் விடலைங்க. லாஸ்ட் வரைக்கும் ட்ரை ஆகிற வரைக்கும் எல்லா எண்ணெயுமே நான் பிழிஞ்சு எடுத்துட்டேன். எனக்கு கிடைச்ச 2 ஹேர் ஆயில் இதுதான். இதில் நான் என்னென்ன பொருட்கள் சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஒரு எண்ணெயில் வந்துட்டு நான் சோத்து கத்தாழை, முருங்கைக்கீரை, கரிசலாங்கண்ணி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, வேப்ப இலை, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூ, கருவேப்பிலை, மருதாணி இலை, அதுக்கப்புறம் மருதாணிலே கொஞ்சம் விதை கிடைக்குங்க. கிடச்சிச்சின்னா அதையுமே இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கருவேப்பிலையிலையுமே விதை கிடைக்கும், அதையுமே இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். செம்பருத்தி பூ வந்து எனக்கு கம்மியாக தான் கிடச்சிது. அதனால் செம்பருத்தி பூ கிடைச்ச அளவுக்கு நான் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ரோஸு, பட்ரோஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பட்ரோஸையும் நான் இதில் கொஞ்சோண்டு அந்த இதழ்களை காய வச்சு இதில் நான் சேர்த்துருக்கேன். இது மட்டும்தாங்க ஒரு ஹேர் ஆயிலுக்கு நான் பயன்படுத்தியிருக்கேன். அது வந்து என்னோடய பொண்ணுக்கு. என்னோடய பையனுக்காண்டி இன்னொரு ஹேர் ஆயில் தயார் பண்ணியிருக்கேன். நான் சொன்ன எல்லா பொருளையும் இந்த ஹேர் ஆயிலையும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது போக எக்ஸ்ட்ரா வெங்காயம், கருஞ்சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெந்தயம். வெந்தயம் வந்து நல்லா குளிர்ச்சி, அதனால் வெந்தயமும் என்னோடய பையனுக்காண்டி அதில் சேர்த்துருக்கேன். ஸோ நான் இந்த மாதிரி ரெண்டு வகையான தேங்காய் எண்ணெய் நான் வீட்டில் வந்து தயார் பண்ணியிருக்கேன். இந்த ஹேர் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே ரிசல்ட்டு கிடைக்கிது. ஒரு தேங்காய் எண்ணெய் குளிர்ச்சி வந்து அதிகம் சேராது அப்படிங்கிறவங்களுக்கு, இன்னொரு தேங்காய் எண்ணெய் குளிர்ச்சி வந்து நல்லா வந்து நம்மளுக்கு சேரும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு. ஸோ இந்த ரெண்டு வகையான தேங்காய் எண்ணெய் நான் தயார் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஹேர் ஆயில் நான் தயார் பண்ணதை உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். ரெண்டு விதமான ஹேர் ஆயில் வந்து நான் வந்து தயார் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடச்சிச்சு. நான் கண்டிப்பாக இந்த பொருளெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணி திரும்பியும் இந்த ஹேர் ஆயிலை வந்து நான் காய்ச்சிறப்ப வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து 1 மந்த்துக்கு ஒன்ஸ் தான் நான் வந்து இந்த ஹேர் ஆயில் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். ஸோ எனக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கும் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.